ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ தொடர்ந்து ஒரு வாரமாகவே நம்ம ஊரில் மழையாக இருக்குது. டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக புயல் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து டெல்டா மாவட்டம் தான், பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். செம்ம ஒரு அச்சமாக தான் இருக்குது. ஆனால் கிளைமேட் பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இது நாங்கள் இருக்கிற இடம். எங்கள் வீடு அது ஆப்போசிட்டில் இருக்கிறது வீடு. இங்கே பாருங்கள், மரங்களை பாருங்களேன். பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம கடையும் வந்து நம்ம போட முடியலை. ஏன்னா மழை டைமாக இருக்கா, வியாபாரமும் கொஞ்சம் பாதிக்குது. பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. புயல் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புயல் அடிக்கும், கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறது 9 மணி. எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ வாங்க, நம்ம கடைக்கு தான் கிளம்பி நின்றுட்டுருக்கோம். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கே நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கிறது. பார்க்கவும் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மரங்கள், வீடுகள், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா வெயில் டைமில் இந்த மாதிரி பச்சை பசேல் நமக்கு தெரியாது. மழை டைமில் தான் எல்லாமே வந்து அப்படியே செம்ம சூப்பராக இருக்குது. சரி ஓகே, வாங்க நம்ம கிளம்பலாம். இங்கே பாருங்கள், இது நம்ம கடைக்கு போகிற வழி. அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து லேசாக தூர்னுச்சு. இங்கே வந்து மேகமூட்டமாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. செம்ம கூலிங்காக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புயல் வருது அப்படின்னு சொல்லி நியூஸில் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. நமக்கு என்னென்ன தேவையோ ஃபஸ்ட்டு வந்து பால் பாக்கெட்டும், அதுக்கப்புறமா மெழுகு பற்றி, தீப்பெட்டி, இதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு புயல் அடித்தா கரண்ட்டு தான் ஆஃப் ஆகும். யாருமே அசால்ட்டாக இருக்காதீங்க. போன டைம் வந்து புயல், கஜா புயல் வந்துச்சு இல்லையா, அப்போ இப்படி தான் அசால்ட்டாக இருந்து நிறைய மக்கள் வந்து ரொம்பவே பாதிப்பட்டாங்க. ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ அதனால் இந்த புயலுக்கு வந்து யாரும் அப்படி இருந்துடாதீங்க. புயல்லாம் வராது அப்படின்னு சொல்லி யாருமே அசால்ட்டாக இருந்துடாமல் நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணுமோ மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. சிலிண்டர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. புயல் வராட்டி நமக்கு நல்லது. புயல் வந்துச்சுனாக்கா இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்றைக்குமே வாங்கி வச்சுக்கணும். யாருமே அசால்ட்டாக இருக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் நம்ம கடைக்கு போகிற பாதை. எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
ஆனாலும் கஷ்டமாக இருக்குது, வியாபாரம் பாதிக்குது இல்லையா, அதனால். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய். இங்கே எங்கே போகிறீங்க? என்னாச்சு?
வீடு
வீடு எடுத்து பாருங்க.
எடு.